வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம 12th economics ஏழாவது இயல் பன்னாட்டு பொருளியல், இந்த இயலோட book back question and answer பார்க்கலாம். முதல் Question, இரண்டு நாடுகளுக்கிடையிலான வாணிகம் என்பது? ஆன்சர் ஆ, வெளி வாணிகம். ரெண்டாவது Question, கீழ்காண்பனவற்றுள் வாணிகத்தை தீர்மானிக்கும் காரணி எது? ஆன்சர் ஒரு பண்டத்தின் மேம்பாட்டு கால கட்டம், உற்பத்தி காரணிகளின் ஒப்பீட்டு விலை, அரசாங்கம். ஆன்சர் இ, மேற்கண்ட அனைத்தும். மூணாவது Question, பன்னாட்டு வாணிகம் உள்நாட்டு வாணிகத்திலிருந்து வேறுபட காரணம்? ஆன்சர் வணிக கட்டுப்பாடுகள், உற்பத்தி காரணிகள் இடம் பெயர இயலாமை, நாடுகளின் கொள்கை வேறுபாடுகள். ஆன்சர் இ, மேற்கண்ட அனைத்தும். நாலாவது Question, நாடுகள் பன்னாட்டு வாணிகத்தில் ஈடுபட அடிப்படை காரணம்? ஆன்சர் ஆ, உற்பத்தி வளங்கள் நாடுகளிடையே ஏற்றத்தாழ்வுடன் பகிரப்பட்டுள்ளன. அஞ்சாவது Question, புதிய பன்னாட்டு வாணிக கோட்பாடு எதன் அடிப்படையில் அமைந்தது? ஆன்சர் இ, உற்பத்தி காரணி கோட்பாடு. ஆறாவது Question, பணமாற்று வீதம் நிர்ணயமாகும் சந்தை? ஆன்சர் ஆ, அயல்நாட்டு செலாவணி. ஏழாவது Question, கீழ்காணும் எந்த பரிமாற்று வீத முறையில் அங்காடி சக்திகளான தேவையையும் அளிப்பும் பரிமாற்றம் வீதத்தை நிர்ணயிக்கின்றன? ஆன்சர் ஆ, மாறுகின்ற பண மாற்று வீதம். எட்டாவது Question, ஏற்றுமதி நிகரம் என்பது? ஆன்சர் இ, ஏற்றுமதி மைனஸ் இறக்குமதி. ஒன்பதாவது Question, கீழ்காண்பனவர்களில் யார் ஒற்றை காரணி வாணிக வீதத்தை வடிவமைத்தவர்? ஆன்சர் ஆ, ஜேக்கப் வைனர். 10வது Question, வாணிக வீதம் டேஷ் பற்றி குறிப்பிடுகிறது. ஆன்சர் இ, ஏற்றுமதி விலை இறக்குமதி விலை வீதம். 11வது Question, சாதகமான வாணிகச் சூழலில் ஏற்றுமதி இறக்குமதியை விட டேஷாக இருக்கும். ஆன்சர் ஆ, அதிகமாக. 12வது Question, இறக்குமதி ஏற்றுமதியை விட அதிகமாக இருத்தலை கீழ்காணும் வழிகளில் எது சரி செய்யும்? ஆன்சர் இ, ஏற்றுமதிக்கு ஊக்கமளித்தல். 13வது Question, அயல்நாட்டு செலுத்துச் சமநிலை உள்ளடக்கிய இனங்கள்?
ஆன்சர் புலனாகும் பண்டங்கள் மட்டும், புலனாகாத பணிகள் மட்டும். ஆன்சர் இ ஆ மற்றும் ஆ. 14வது Question, அயல்நாட்டு செலுத்துச் சமநிலை கூறுகள் கீழ்காண்பனவற்றுள் எவை? ஆன்சர் நடப்பு கணக்கு, மைய வங்கி இருப்பு, மூலதன கணக்கு. ஆன்சர் இ ஆ ஆ இ மூன்றும். 15வது Question, வாணிகச் சமநிலை அறிக்கையில். ஆன்சர் ஆ பண்ட பரிமாற்றம் மட்டும் பதிவாகிறது. 16வது Question, சுற்றுலாவும் வெளிநாட்டு பயணமும் தொடர்புடைய பரிமாற்றங்கள் அயல்நாட்டு செலுத்துச் சமநிலையின் எந்த கணக்கின் கீழ் பதிவாகின்றன? ஆன்சர் ஆ பணிகள் வாணிக கணக்கு. 17வது Question, சுழற்சி அயல்நாட்டு செலுத்துச் சமநிலை சமமற்ற நிலைக்கான காரணம். ஆன்சர் வாணிகச் சுழற்சியின் மாறுபட்ட காலகட்டம், வருமானமும் விலை தேவை நெகிழ்ச்சியும் நாடுகளிடையே வேறுபடுதல். ஆன்சர் இ ஆ மற்றும் ஆ. 18வது Question, கீழ்காண்பனவற்றுள் எவை வெளிநாட்டு நேரடி மூலதனத்திற்கான எடுத்துக்காட்டாக கூற முடியாது? ஆன்சர் இ வெளிநாட்டு துணை நிறுவனம் வெளியிட்ட பங்கு அல்லது கடன் பத்திரத்தை வாங்குவது. 19வது Question, இந்தியாவில் வெளிநாட்டு நேரடி மூலதன அனுமதிக்கப்படாத துறை. ஆன்சர் ஆ அணு ஆற்றல். 20வது Question, கோட்பாட்டு அடிப்படையில் வெளிநாட்டு நேரடி மூலதனத்தின் நன்மைகளாவன. ஆன்சர் பொருளாதார வளர்ச்சி, பன்னாட்டு வாணிக வளர்ச்சி, வேலைவாய்ப்பும் திறன் அதிகரித்தலும். ஆன்சர் இ மேற்கண்ட அனைத்தும்.